ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒன்பது kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. தலைவலி அப்படின்னா நம்ம மெடிசன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஞாபகத்துக்கு வரது டீயாக தாங்க இருக்கும். அந்த டீயை டேஸ்டியாக மாற்றணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு டீ தூள் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். காஃபி பவுடர் அப்படின்னா இன்ஸ்டன்ட் காஃபி கிடையாதுங்க, அந்த நார்மல் காஃபி இருக்கும் பார்த்தீங்களா, அதை மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டீ போட்டு பாருங்களேன், ஒரு பர்ஃபெக்டான டீனா அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லார்ஜ் குவான்டிட்டியில் செஞ்சு கேர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த டீயோட டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்படி இருந்துன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்கு ஒன்று இது போல் சில்வர் பாத்திரம் வச்சுருப்போம், இல்லைன்னா இப்போல்லாம் வந்து கிளாஸ் ஜார்ஸ் இருக்குது, அதை ஊற்றி வச்சுருப்போங்க. என்ன தான் நம்ம அடிக்கடி வாஷ் பண்ணாலும் ஒரு ஒன் மந்த் பக்கம் ஆகும்போது லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருங்க. மற்ற எண்ணெயை கம்பேர் பண்ணும்போது கடல் எண்ணெயில் அதிகமாக ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈஸியான டிப் தாங்க நான் சொல்ல போகிறேன். இது போல் நாலஞ்சு மிளகு எடுத்து இந்த ஆயில் கேனுக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆனாலுமே வந்து ஸ்மெல் வராமல் ஆயில் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒருக்கா ஃப்ரை பண்ண ஆயிலை திருப்பி திருப்பி அந்த கண்டெய்னரில் ஊற்றாமல் இருந்தாலும் நமக்கு ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த டிப் கடல் எண்ணெய்க்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லா எண்ணெய்க்குமே இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம இது போல் யூஸ் பண்ணி வச்சிருக்கிற லெமன் இருக்குல்லங்க, இதை வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அது மாதிரி இனி பண்ணாதீங்க. இந்த தோலை வச்சு நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாங்க. நான் தனியாக அதுக்குன்னே ஒரு வீடியோ போடுறேன். இதில் வந்து ரெண்டு டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் வர்றது காமனாக எல்லார் வீட்லேயும் இருக்கிற ப்ராப்ளம்ங்க. அதை வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா இது போல் அரிஞ்சு வச்சிருக்க லெமனை ஓப்பனாக வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று அது மாதிரி வச்சுருங்க. லெமனுக்கு வந்து இது மாதிரி பேட் ஸ்மெல்ஸை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்மெல் இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. அடுத்து அந்த லெமன் தோலை எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற சிங்க் டேப்ஸ் இருக்குல்லங்க, நம்ம என்ன தான் டெய்லி டெய்லி க்ளீன் பண்ணாலும் இது மாதிரி உப்பு கரை படிஞ்சு ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இது போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த லெமன் தோலை வச்சு நம்ம நீக்கிடலாங்க. இது போல் லெமன் கூட கொஞ்சமாக சோடா உப்பு கலந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் செஞ்சாலே போதுங்க, நல்லா க்ளீன் ஆயிடும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு காட்டுறேன், அதுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்களே நோட் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரஷ் வச்சு சோப் போட்டு கை வலிக்க தேய்ச்சிட்டு இருக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக லெமனும் சோடாப்பும் கலக்கும்போது இந்த உப்பு கரை ஈஸியாக போயிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாங்களா? பொதுவாக நம்ம பொரியல் செய்யும்போது தேவையான அளவுக்கு காயை கட் பண்ணிவிட்டு மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோங்க. அது மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது இது போல் ரொம்ப எல்லோயிஷாக ஆகி சீக்கிரமே கெட்டு போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம தேவையான அளவு காய் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த பார்ட்டை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அது மேலே கோகோனட் ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சிடலாங்க. போல் ஆயிலை தடவி வச்சுட்டு நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் எப்போ வைக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நீட்டாக இருக்குங்க. காய் சமைக்கும் போது டேஸ்ட்டுமே கொஞ்சம் கூட மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி இருக்கும். இது கண்டெய்னர்லேயோ இல்லை ஜிப்லாக்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸ்க்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்துடலாங்க. நம்ம கடையில் எந்த ஒரு பொருளை பேக்கெட்டில் இது போல் வாங்கினாலும் நம்ம பாதி யூஸ் பண்ணிட்டு மீதி இருந்துச்சு அப்படின்னா இது போல் ரப்பர் போட்டு வைப்போங்க. அது இல்லை இப்போ கிளிப்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது, அதை கூட நம்ம வாங்கி போட்டு வைப்போம். ஆனால் அதை விட ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட் தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது புது மெத்தட்லாம் இல்லைங்க, அந்த காலத்து மெத்தட் தான். கொஞ்சமாக நைஃப் எடுத்து இது போல் ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பழுக்கிற அளவுக்கு காய்ச்சணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு ஹீட் பண்ணாலே போதுங்க.
இது போல் கத்தி நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த கவர் மேலே நம்ம எந்த இடத்துக்கு சீல் பண்ணணுமோ அந்த இடத்துக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணால் ஓட்டையாயிரும். ஸோ அந்த அளவுக்கு இல்லாமல் அளவாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க, கரெக்டாக சீல் ஆயிருங்க. கிளிப்ஸ் போட்டு வைக்கிறத கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே ஏர்டைட்டாக சீல் ஆயிருங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் சீல் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஏர் உள்ளே போகாததுனால பொருள் சீக்கிரமே வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப நாள் பூச்சி பிடிக்காமல் இருக்குங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக பேக்கெட்டை திருப்பி கொட்டி பார்த்துக்கோங்க. எங்கேயாவது லீக் இருந்ததுன்னா அகைன் இது போல் சீல் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. அது டிப்ஸ்ன்னு சொல்கிறத விட கண்டிப்பாக இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். காமனாக வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணும்போது அதிலேருந்து வர ட்ராப்லெட்ஸ் வந்து மேலே தண்ணியாட்டம் அப்படியே நிற்குங்க. அதனால வெஜிடபிள் சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிறக்காக நம்ம மேலேயும் கீழேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணிகிட்ருப்போம். போல் டிஷ்யூ பேப்பர் பயன்படுத்தி ஸ்டோர் பண்ணுறது ரொம்பவே ஆபத்தான விஷயங்க. டிஷ்யூ பேப்பர் மேனுஃபேக்சர் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இது க்ளீனிங் பர்பஸ்க்காக அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு தாங்க. இது போல் வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்காக கிடையவே கிடையாது. இதுக்கு வேற ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற காட்டன் கிளாத்ஸ் யூஸ் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி இது போல் பழைய கர்ச்சீஃப் இருந்ததுங்க, இதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஒயிட் கலர் தான் இல்லை, நம்ம என்ன பழைய கிளாத் இருந்தாலும் காட்டன் கிளாத்தாக இருந்தால் அதை யூஸ் பண்ணலாம். டிஷ்யூ பேப்பரை கம்பேர் பண்ணும்போது இது நல்லாவே வாட்டரை அதை விட அப்சர்வ் பண்ணி வச்சுருக்குங்க. வெஜிடபிள்ஸ் இன்னும் ரெண்டு மூணு நாள் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன் வீக் வரைக்கும் டிஷ்யூ பேப்பர் போட்டு வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணி பார்த்தீங்கன்னா பேப்பர்லாம் மேலே நொத நொதன்னு ஆகி காய் மேலே ஒட்டியிருக்குங்க. அது ரொம்பவே கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிருக்கும். ஸோ வந்து இது போல் காட்டன் கிளாத்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா எப்போவுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. நம்ம டீ குடிச்சிட்டு டீ வேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி போடாமல் செடிகளுக்கு நீங்கள் உரமாக போடலாங்க. அப்படியே டைரெக்டாக போடுறதுக்கு பதிலாக இதில் வந்து சுகர் இருக்கிறதுனால எறும்பு வரக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது போல் வாஷ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா செடிகளில் எறும்பு தொல்லையும் இருக்காது, செடியும் நல்லா நியூட்ரிஷியஸாக வளருங்க. முதல்ல இது போல் டீ தூள் நல்லதுன்னு சொல்லி அப்படின்னு டைரெக்டாக செடிக்கு போட்டிருக்கேன். பூராமே எறும்பு வந்து செடியே வீணாக போச்சு. ஸோ இதை போல் வாஷ் பண்ணி போட்டதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக க்ரோ ஆகுது. அதே மாதிரி வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாமே கம்போஸ்ட் பண்ணி நீங்கள் செடிகளுக்கு உரமாக போடலாங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இது போல் வெங்காயம் உரிக்கும் போது கண்ணெறியறதாங்க பெரிய பிரச்சனையே. நான் கண்ணெறியுதுன்னு சொல்லி அதிகமாக நான் உரிக்கவே மாட்டேன், அம்மா தான் உரிப்பாங்க. இனிமேல் அது மாதிரி எரியாமல் இருக்கணும்னா நான் சூப்பரான சொல்யூஷன் சொல்கிறேங்க. இது மாதிரி உரிக்கும் போதே பக்கத்தில் ஒரு அகலமான பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் நார்மல் கோல்டு வாட்டர் ஊற்றி வச்சிட்டிங்கனாவே அது வந்து இந்த காரத்தன்மையை அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாதி அளவுக்காவது இந்த கண்ணெரிச்சல் வந்து குறையுமாமாங்க. வெங்காயம் கட் பண்ணும்போதும் அது தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுருங்க. அது போல் எடுத்து கட் பண்ணிங்கன்னா நல்லாவே எரியறது வந்து எனக்கு நல்லா ரெடியூஸ் ஆகிருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தாங்க வீடியோ போடுறேன். இப்போல்லாம் இதே மெத்தடில் தான் நான் வந்து ஆனியன் கட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம தேங்காயை நிறைய பேர் வந்து டைரெக்டாக அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவாங்க. இது போல் மூடியோடு ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமே கலர் சேஞ்ச் ஆகி வந்து கெட்டு போகிறக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. அது மாதிரி பண்ணாமல் இது போல் துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சாலும் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்க. எப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடியே எடுத்து வெளியே வச்சிட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி இருக்குங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நம்ம யூஸ் பண்ணும்போதும் கைப்படாமல் இது போல் ஒரு ஸ்பூனோ இல்லை நைஃபோ வச்சு எடுத்துக்கோங்க. நான் இந்த மெத்தடில் டென் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி லஞ்ச் ரெடி பண்ணி அந்த இருக்கிற ரஷ் டைமில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம துருவி இது போல் வெஜிடபிள்ஸ் நம்ம ஆட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ இதை போல் துருவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியுமே ஆட் பண்ணிக்கலாங்க.
இது ஃப்ரிட்ஜில் வச்சா பத்தாதுங்க, ஃப்ரீசரில் வைக்கணும். அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த ஒன்பது kitchen tips எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்க உங்கள் தாட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.